இறைவனின் திருப்பெயரால். கடலுக்கு நடுவுல இருக்கும் ஒரு ஆள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். புனித குர்ஆன் அல்லாஹ் தனது படைப்புகளை நேர்வழியில் நடத்துவதற்காக உலகிற்கு அருளிய நூலாகும். அல்லாஹ்வின் அடையாளங்கள் பற்றி சிந்திக்க உலகைத் தூண்டும் குர்ஆனில் உள்ள இந்த அடையாளங்கள் புனித குர்ஆனில் அல்லாஹ் தெளிவாக விளக்கியுள்ளான். 1400 ஆண்டுகளுக்கு முன்பு குர்ஆனில் குறிப்பிடப்பட்ட விஷயங்கள் விஞ்ஞான உலகை வியப்பில் ஆழ்த்தியுள்ளதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த விஞ்ஞான உண்மைகளைக் கண்டு வியந்த ஒரு முஸ்லிம் அல்லாத ஆசிரியர் ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தார். குர்ஆனில் சூரத் அல் ஃபுர்கான் அத்தியாயம் 25 வசனம் 53 இல் அல்லாஹ் கூறுகிறான், அவனே இரண்டு நீர்ப்பரப்புகளை சுதந்திரமாக ஓடவிட்டவன். ஒன்று இனிமையானதும் தூய்மையானதுமான நீர், மற்றொன்று உப்பு சுவையும் கசப்பும் கொண்டது. அவற்றுக்கு இடையே ஒரு புலப்படாத தடையையும் வலுவான மறைப்பையும் அவன் ஏற்படுத்தியுள்ளான். 1400 ஆண்டுகளுக்கு முன்பு கூறப்பட்ட இந்த ஆச்சரியமான உண்மை பெண்களையும் ஆண்களையும் ஒரே போல வியப்பில் ஆழ்த்துகிறது. இந்த வீடியோ மூலம் அதை நாம் காணலாம்.
இறைவனின் திருப்பெயரால். கடலுக்கு நடுவுல இருக்கும் ஒரு ஆழ்கடல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறதாக உணர்றேன். இங்க பெரிய அலைகள்லாம் இல்லை, சுற்றிலும் நீங்க பார்க்கலாம். கரையில இருந்து இந்த போட்ல பயணப்பட்டு இங்க வந்திருக்கோம். வழக்கமாக பொழுதுபோக்கிற்காக அப்படின்னு வந்த ஒரு விஷயமாக இது இல்லாமல், இறைவனுடைய திருவசனத்தை கடல் சார்ந்து இறைவன் சொல்லி இருக்கிற விஷயத்த கடலுக்குள்ளதான்ப்பா போய் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோட வந்து நிக்கிறோம். அத்தியாயம் 25 வசனம் 53 மிக அழகான ஒரு செய்தியை நமக்கு தந்திருக்கு. என்னன்னா, அவனே இரண்டு கடல்களையும் ஒன்று சேர்த்துள்ளான். இது மதுரமாகவும் தாகம் தீர்ப்பதாகவும் இருக்கும். ஒண்ணு. இன்னொரு கடல் எப்படி இருக்கும்னா உப்பாகவும் கசப்பாகவும் அருந்துவதற்கு ஏற்புடையதாக இருக்காது. அந்த ரெண்டுக்கும் இடையே ஒரு திரையையும் ஒரு வலிமையான தடுப்பையும் இறைவன் ஏற்படுத்தியிருக்கான் அப்படின்னு 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடி திருக்குரான் சொல்லி இருக்கிறது. ஒரு கடல் வந்து இனிப்பாகவும் மதுரமாகவும் குடிப்பதற்கு ஏற்றதாகவும் இருக்குமா? எப்படிப்பா கடல்? எனக்கு தெரிஞ்சு எந்த கடலும் இனிப்பா இருந்ததாகவோ தாகத்தை தணிப்பதாகவோ நம்ம எங்கேயுமே பார்க்கலையே அப்படின்னா, இன்றைக்கு சயின்ஸ் எதையெல்லாம் நிரூபிச்சிருக்கோ அதை எல்லாத்தையும் அன்னைக்கே 1400 வருஷத்துக்கு முன்னாடி இறைவன் வசனத்தில் இறக்கி தந்திருக்கிறான். என்ன அப்படின்னா, ஆறும் கடலும் கலக்கக்கூடிய இடம் இருக்குல்ல, அது ரெண்டும் கலக்கும் போது ஒன்னோட ஒன்னா கலந்துராது. ஆறும் கடலும் ஒன்னோட ஒன்னா கலந்துராது. அது கலக்கும் போது அந்த இடத்திலும் ஒரு திரை இருக்கு, கண்ணுக்கு தெரியாத திரை இருக்கு.
அப்ப ஆறோட தண்ணி நல்ல தண்ணியா தான் இருக்கும், கடலோட தண்ணி உப்பு தண்ணியா தான் இருக்கும். அதுக்கு நடுவுல ஒரு திரை இருக்கு. இன்னொரு வலிமையான தடுப்புங்கிறது என்னன்னா, இன்றைக்கு இந்த 20ஆம் நூற்றாண்டுல கண்டுபிடிக்கப்பட்ட சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, ஆறு கடலோடு கலக்கக்கூடிய இடத்தில் ஆத்தோட நல்ல தண்ணியும் கடலோட உப்பு தண்ணியும் சேர்ந்து வேறு ஒரு நீர்க்கலவை உருவாகிறது. அது முழுசும் நல்ல தண்ணியாவும் இருக்காது, உப்பு தண்ணியாவும்.